ஹாய் உறவுகளே, எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்கன்னு நான் நினைக்கிறேன். எல்லோரும் சாப்பிட்டாச்சா? நான் இரவு இன்றைக்கி நான் நைட்டு உட்காந்து பேசுகிறேன், அதனால தான் எல்லோரும் சாப்பிட்டாச்சான்னு கேட்குறேன். என்னோடய சேனல் நேம் வந்து Praka Chutti Girl. யாரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இது என்னோடய உணர்வுபூர்வமான ஒரு விஷயம், மனசால் நான் பாதிக்கப்பட்ட ஒரு விஷயம். சரியா? எனக்கு தெரிஞ்சு வந்து லாங்கில் வந்து லவ் மேரேஜ் பண்ணக்கூடாதுன்றது என்னோடய கருத்து. உங்களோட கருத்து என்னான்னு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா நான் லாங்கில் மேரேஜ் பண்ணதுனால எனக்கு கூட பிறந்தவங்க வந்து நாலு பேர், ஒரு தம்பி, மூணு தங்கச்சி. என் வீட்டுக்கு வந்து வருஷத்துக்கு ஒரு டைம் கூட வரத்துக்கு ரொம்ப கஷ்டப்படுறாங்க. நான் மட்டும் அவங்க வீட்டுக்கு, எங்கள் அம்மா வீட்டுக்கும் சரி, என் தங்கச்சி வீட்டுக்கும் சரி, வருஷத்துக்கு மூணு டைம் நாலு டைம் போயிட்டு வந்துடுவேன் லீவ் விட்டால். அப்போ நான் எனக்கு இருக்கிற ஆசை பாசம் அவங்களுக்கு இருக்கணுமா இல்லையா? ஆனால் என் மேலே பாசமாக தான் இருக்கிறாங்க. ஆனால் இருந்தாலும் என்னை வந்து பார்க்க மாட்டேன்றாங்க. எங்கள் ஊரில் நிறைய விசேஷம் நடக்கும் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய திருவிழா, தீபாவளிக்கெல்லாம் நிறைய பேர் விசேஷ சொந்த பந்தமெல்லாம் அவங்க வீட்டுக்கு வரும். தீபாவளி கூட விடுங்க, வர தேவையில்லை. எங்கள் ஊர் திருவிழா ஒன்று நடக்கும், ஏப்ரல் மாதம் செல்லியம்மன் கோவில் திருவிழா. அந்த செல்லியம்மன் கோவில் திருவிழாவுக்கு எல்லார் வீட்லேயும் விருந்தாளி இருப்பாங்க ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் எங்கள் வீட்டில் விருந்தாளியே இருக்க மாட்டாங்க. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும் அந்த டைமில். அழுவேன், வருத்தப்படுவேன். ஏன்னா நம்ம என்ன பாவம் பண்ணோம், இவ்வளோ தொலைவு கல்யாணம் பண்ணதுனால தானே நம்மளை யாரும் பார்க்க வர மாட்டேன்றாங்க அப்படின்னு சொல்லி வருத்தமும் கவலையும் அதிகமாக இருக்கும். ரொம்ப அழுதுருக்கேன். எல்லார் வீட்லேயும் விருந்தாளிங்க நாலு பேர் அஞ்சு பேருக்கிட்ட இருப்பாங்க. எங்கள் வீட்டில் மட்டும்தான் நான், என் பிள்ளைங்க மட்டும் தான் இருப்போம். மாதிரி யாருமே இருக்க மாட்டோம். எல்லாருமே அவ்வளோ ச கஷ்டமாக இருக்கும் மனசே எனக்கு. அதுக்காக தான் சொல்கிறேன், யாருமே ரொம்ப தொலைவில் மேரேஜ் பண்ணிக்காதீங்க. ஏன்னா என்னோடய வீட்டில் உங்கள் நீங்கள் தொலைவில் மேரேஜ் பண்ணிட்டா நீங்கள் வசதியாக இருந்தால் கண்டிப்பாக அவங்க வந்து உங்களை வந்து பார்ப்பாங்க, செய்வாங்க. எங்கள் வீட்டில் வசதி இல்லை தான், நான் இல்லைன்னு சொல்லலை. நானும் ரொம்ப பணக்காரி கிடையாது. என்னோடய வீடை பார்த்தா தெரியும், நான் கூரை வீட்டில் தான் வாழ்கிறேன்னு சொல்லிட்டு. அப்படி இருந்தும் எங்கள் வீட்டுக்காரர் வந்து நம்ம இவ்வளோ தொலைவில் கல்யாணம் பண்ணி வந்துட்டோமே, அவள் பாவம் போய் அவங்க அம்மாவை பார்த்துட்டு வரட்டும், அவங்க தங்கச்சிங்கெல்லாம் பார்த்துட்டு நாலு நாளைக்கு சந்தோஷமாக இருந்துட்டு வரட்டும்னு சொல்லி தான் அவங்க நினைப்பாங்க. நான் நாலு பேரோட அஞ்சு பேர் நாங்கள் ஒன்றா பிறந்த அக்கா தங்கச்சிங்களை அஞ்சு பேரோடு பிறந்தும் நான் ஒரு அனாதை மாதிரி இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே இல்லாத ஒரு அனாதை மாதிரி தனி ஒரு வீடு. அந்த வீட்டில் காலையில் என் பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போயிடுவாங்க எட்டு மணிக்கு. காலையில் ஏழு மணிக்கு எங்கள் வீட்டுக்காரங்க வேலைக்கு போயிடுவாங்க. நான் மட்டும் தான் ஃப்ரெண்ட்ஸ் வீட்டில் இருப்பேன். எங்கள் வீட்டில் டிவிக்கு வசதி கூட கிடையாது. பக்கத்தில் அக்கத்தில் வீடும் வாச வீடு வாசல் யாருமே கிடையாது. எனக்கு உடம்பே சரியில்லாதனா நான் சீரியஸாக கிடந்தாலும் ஏதாச்சும் ஒன்று ஆகி எனக்கு மூச்சு திணறல் பிரச்சனை இருக்குது. சப்போஸ் அந்த மூச்சு திணறல் பிரச்சனை வந்து எனக்கு எது ஆகுனாலையும் யாருமே வந்து என்னை பார்க்க போகிறது கிடையாது. என் ஒன்று என் பிள்ளைங்க அஞ்சரை மணிக்கு ஸ்கூலை விட்டு வரணும். அப்படி இல்லையா என் வீட்டுக்கார் வந்து தான் என்னை பார்க்கணும். எனக்கு ஏதாச்சும் ஒன்று ஆயிடுச்சுன்னா, ஏன்னா எனக்கு அப்பப்போ மூச்சு திணறல் பிரச்சனை இருக்குது. அதனாலே பஃப் யூஸ் பண்ணுவேன்.
மூச்சு திணறல் இருக்குது. நான் நல்லா தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு ஆக்சிடெண்ட் ஒன்று ஆகிடுச்சி. அந்த ஆக்சிடெண்ட்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு ரொம்ப உடம்பு ஹெல்த்து ப்ராப்ளம், வெளியில் போய் வேலை பார்க்க முடியாது. அந்த ச அந்த ஒரு சூழ்நிலையில் நான் மாட்டிக்கிட்டேன். நல்லா தான் இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். முகத்தில் தழும்பு தெரியும். இந்த தழும்பு கூட எனக்கு ஆக்சிடெண்ட் ஆன தழும்பு, தலையில் ஏதோ தெரியும். இந்த தழும்பு எல்லாமே எனக்கு ஆக்சிடெண்ட் ஆனது தான். நான் ஒன்றும் ஊனம் ஒன்றும் கிடையாது. நல்லா வயல் வேலை பார்ப்பேன். இப்போ என்னால் குனிஞ்சு வயல் வேலை பார்க்க முடியல. என்ன காரணம்னா எனக்கு இடுப்பில் அடிபட்டிருக்கு, பயங்கரமான ஒரு அடிபட்டிருக்கு. இன்னும் மூணு இடத்துல அது ஆப்ரேஷன் பண்ணாமல் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் இடுப்பில். அதனால தான் நான் வந்து ஆப்ரேஷன் பண்ணாமல் இருக்குது. எப்படி வேலை பார்க்க வீடவே எங்களோட கூரை வீடு சின்னூண்டு கூரை வீடு தான். இந்த கூரை வீடே என்னால் கூட்ட முடியாது. இந்த ஃப்ரிட்ஜ் இருக்குல்ல, இருக்குது, அவ்வளோதான். எங்கள் வீட்டில் ஓடாது அந்த ஃப்ரிட்ஜு, சரிங்களா? டிவி இருக்குது, ஆனால் டிவி ஓடி ஒரு வருஷங்கிட்ட ஆகிடுச்சு, சரிங்களா? இவ்வளோ ப்ராப்ளம் இருக்குது. ஒரு சின்னூண்டு வீட்டில் நான் இப்படி இருக்கேன். ஆனால் எனக்கு ரொம்ப கவலையாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். என் தங்கச்சி எங்கள் அம்மா எல்லாம் வருவாங்க, ஒரு நாலு நாளைக்கு ஆஸ்திர தங்குவாங்கன்னு. போன வருஷம் தீபாவளிக்கு மலையோடு மலையாக எங்கள் பெரிய தங்கச்சி, பெரிய தங்கச்சி வீட்டுக்காரு, பிள்ளைங்க, எங்கள் சின்ன தங்கச்சி, எங்கள் நடு தங்கச்சி, இவங்க எல்லோரும் வந்தாங்க. ரெண்டு நைட்டு ரெண்டு பகல் கூட இல்லை, ரெண்டு நைட்டு மூணு பகல் இருந்தாங்க, அவ்வளோதான். மூணாவது நைட்டு அவங்க கிளம்பி ஊருக்கு போயிட்டாங்க. இவ்வளோ தான் ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டில் விருந்தாளின்னு வந்து தங்கினா வருஷத்தில் ஒரு டைமு. அதுவும் இந்த வருஷம் அதுவும் தீபாவளிக்கு வர முடியாதுன்னு சொல்லிட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ். நான் திடீர்னு தினமே ஃபோன் பண்ணுவேன், ஏதாச்சும் ஒரு சாக்கு, எங்கள் வீட்டில் உடம்பு சரியில்லாம போயிடும். இங்கே கோவிலில் குறி சொல்கிறாங்க, சாமி அருள்வாக்கு சொல்லுது, இங்கே வந்துட்டு போங்க வாங்கன்னு சொல்லி நான் ரிக்வஸ்ட்டாக கூப்பிடுவேன். அப்பயாச்சும் நம்ம வீட்டுக்கு நம்ம அம்மா வருவாங்க, தங்கச்சி அங்கே வந்து தங்குவாங்கன்னு சொல்லி நான் கூப்பிடுவேன் ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் அவங்க அப்போ கூட வர மாட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் எங்கள் வீட்டுக்கு. அப்போ கூட அவங்க எங்கள் வீட்டுக்கு வரமாட்டாங்க. நான் அழுகக்கூடாதுன்றதுனால அழுவ கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்கேன். ஏன்னா இந்த வீடியோ சப்போஸ் அவங்க பார்க்கலாம். நான் அழுதுகிட்டு போட்டேன்னா ஒரு இறக்கத்தாலே என் வீட்டுக்கு வரலாம் என் தங்கச்சாங்க. அந்த இறக்கம் அந்த அனுதாபம் எனக்கு வேண்டாம், யாரோட அனுதாபமும் எனக்கு வேண்டாம். நான் தனியாகவே இருந்துட்டு போயிடுறேன். எதுக்காக கடவுளை என்னை இவ்வளோ தொழுவு கல்யாணம் பண்ணிட்டு வந்தேன்றது எனக்கு தெரியல. இது ஒரு நலத்துக்காக இருக்கலாம்னு சொல்லி தான் என் மனசை நானே தேத்திக்கிட்டேன். இது ரொம்ப கிராமம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா இதுக்கு எனக்கு இது ஊர் பிடிக்காது. என்னோடய வீட்டுக்காருக்காக, என்னோடய பிள்ளைங்களுக்காக தான் இந்த ஊரில் நான் வாழ்கிறேனே, சரிங்களா? என்னோட என்னோடய மனபாரத்தெல்லாம் உங்கள்கிட்ட நான் இறக்கி வச்சுருக்கேன், அவ்வளோதான். இல்லைடா இதெல்லாம் நம்ம கேட்கணும்னு அவசியமா அப்படின்னு நீங்கள்லாம் நினைக்கலாம். பரவாயில்ல, யார்கிட்டயாச்சும் சொல்லி அழுணுன்னு தோணும்ல, அதை உங்ககிட்ட சொல்லி அழுவுறேன், சரிங்களா? Thank you friends, thank you so much. பிடிச்சது என்னோடய சேனலை போய் பாருங்கள். ஷார்ட்ஸ் வீடியோலாம் போட்டிருக்கேன். என்ன மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு ஒரு லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் பட்டன் ஆல் பண்ணிங்கன்னா உங்களோட பெரிய ஆதரவாக இருக்கும், பெரிய உதவியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு வேறு எந்த ஒரு உதவியும் உங்கள்கிட்ட எனக்கு வேணாம். அந்த ஒரு உதவி கொடுத்தாவே எனக்கு போதும் friends. Thank you so much. Prakash சுட்டிகளோட channel name.